உண்ணாமுலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகா கணபதிக்கு, நால்வர் பெருமக்கள் திருவடிகளுக்கு, மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள்
அரோகரா, அரோகரா, அரோகரா. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தந்தை தாயும் நீ, என்னுயிர் துணையும் நீ, சஞ்சமலது தீர்க்க வந்த தேசிய வடிவு நீ, உன்னை அல்லால் மற்றொரு துணை காணே, அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் சோதியே, ஆதியே அடியார்த்தம் சிந்தை மேவிய தாயும் ஆனவனும் கிரிவல பெருமானே, உன்னை போற்றி புகழ்கிறேன், உன் பாதம் சரணமடைகிறேன். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அடியேன் மானசீகமாக வழிபடும் மாணிக்க வாசக பெருமான் திருவடியை வணங்கி போற்றி மகிழ்ந்து, அந்தமில் சிவனை காட்டி அழும் இறை சரணம் போற்றி, வெந்த நீரையே வென்ற வித்தகன் பதங்கள் போற்றி, எந்தையை இருக்கால் தூது போக்கினன் இருத்தால் போற்றி, விண்டிடும் விழிநீர் வாத ஒரு நற்பாதங்கள் போற்றி போற்றி என்று நால்வர் பெருமக்கள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கடி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னைப்பான் தாழ் வாழ்க. மூன்றாம் நூற்றாண்டிலே தில்லையிலே மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்ட எட்டாம் திருமுறையான முக்திக்கு பொக்கிஷமாக அளிக்கப்பட்ட அந்த திருவாசகத்தை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட நாவிலே அமர செய்து நாம் செவி வழியாக கேட்கமை செய்ததற்காக கலைமகள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்திருத்தலத்தினுடைய கருமாரி அம்மா அவர்களுடைய திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, தாயே இங்கே எழுந்தருளி அருள் பாவித்து எல்லோரையும் இங்கே எழுந்தருள செய்து இங்கே வர வைத்து அந்த கருணையை பொழிந்ததற்காக திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த அருப்புக்கோட்டையிலே இந்த மாலை வேளையிலே இறைவனுடைய கருணையும் குருவினுடைய அருளையும் முழுமதியாக பெறுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடி காத்து கொண்டிருக்கிறோம். இறை அருளையும் குருவருளையும் ஒன்றென சேர பெற வேண்டும் என்று சொன்னால் அது எட்டாம் திருமுறையான அந்த திருவாசகத்திற்கு மட்டுமே சாரும். அந்த திருமுறைகளை நீங்கள் இறையருளை பெறுவதற்காக ஓதலாம்.
இறை அருளையும் குருவருளையும் ஒன்றென சேரப் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் திருவாசகத்தை எடுத்து ஓதும்போது எழுதியவன் இறைவன், சொன்னது மாணிக்க வாசகர் பெருந்தகை. அந்த இறையருளும் குருவருளும் கலந்து நமக்கு கொடுக்கின்ற அற்புத திருமுறை இந்த எட்டாம் திருமுறையான இந்த திருவாசகம். இந்த மாலை வேளையிலே நாம் எல்லாம் இந்த அருப்புக்கோட்டையிலே என்னையும் திருவண்ணாமலையிலிருந்து வரவழைத்து எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இத்திருத்தலத்திலே என்னை நிற்க வைத்து பேச வைத்ததற்காக இங்கே நீங்கள் எல்லாம் குருவாக போற்றிக் கொடுக்க ஐயா அவர்களை வணங்கி போற்றி மகிழ்ந்து என்னை அழைத்தமைக்காக திரு தாமரை அம்மா அவர்களையும் வணங்கி இதற்காக பாடுபட்ட பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து இன்று காலையிலே உங்கள் ஊருக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய திருச்சுழியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் என்று அளவிலே இருக்கக்கூடிய மண்டல மாணிக்கம் என்ற திருத்தலத்திற்கு நாங்கள் எல்லாம் சென்று வந்தோம். அங்கே சென்று இறைவனையும் இறைவையும் வழிபாடு செய்வதற்காக அங்கே என்னை மண்டல மாணிக்கத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்த அந்த சிவ ஆனந்தம் ஐயா அவர்கள் திருவண்ணாமலையிலே என்னை வந்து சந்தித்து நீங்கள் மண்டல மாணிக்கத்துக்கு வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள். அது அழைப்பல்ல, மணிவாசக பெருமான் இட்ட பிச்சை. அவனிட்ட அந்த பிச்சையும் இறைவன் இட்ட அந்த கருணையையும் எண்ணி எண்ணி ஆத்ம பூரிப்பு அடைந்து இந்நாள் எங்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் எல்லாம் இங்கு பயணித்து வந்திருக்கிறார்கள். என்னோடு சில அடியார்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் ஆத்ம இன்பம் கிடைத்தது என்று வார்த்தையால் சொன்னால் அதற்கு ஈடு ஆகாது. எங்களுடைய பிறவி பயனை இன்று கடந்து வந்தோம் என்பதைத்தான் இன்று அந்த மண்டல மாணிக்க ஆலயத்திலே சென்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயம், இறைவனையும் இறைவையும் அப்பாவும் அம்மாவையும் பார்த்த அந்த காட்சி எப்படி திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே அந்தனர் உருவிலே வந்து குரு தட்சிணாமூர்த்தியாக மாணிக்க வாசகருக்கு அருள் புரிந்தானோ, ஒரு கணம் குரு தட்சிணாமூர்த்தியாக அந்தனர் உருவிலே அருள் பாவித்தான். மறுகணம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோடு சேர்ந்து அருள் பாவித்தான் அந்த திரு திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே. அதே போல காட்சியை எங்களுக்கு மண்டல மாணிக்கத்திலே அருள் புரிந்தான் சிவபெருமான். அந்த கருணையோடு, அந்த அருளோடு, கருணையோடு, அவன் இட்ட பிச்சையோடு வேறு எங்கும் செல்லாமல் அந்த கருணையும் அருளையும் வாங்கி கொண்டு வந்து உங்கள் முன் அனைவருக்கும் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடியேன் பெற்றிருக்கிறேன்.
இங்கே பதிகம் ஓதுவதற்காக திண்டுக்கல்லிலிருந்து திருநங்கை சிவத்திரு சாலினி அம்மையார் அவர்கள் இங்கே வந்து அந்த பதிகங்களை ஓத தயாராகி இருக்கிறார்கள். திருநங்கையாக இருந்தாலும் கூட தன் வாழ்வை முழுமையாக சிவப்பயணத்துக்கு அர்ப்பணித்து விட்ட அற்புத பிறவி, அந்த அற்புதமான ஒரு பிறவி. பதிகங்கள் ஓதுவதிலையும் திருமுறைகளை ஓதுவதும் சிவத்துக்கு நடனம் புரிவதும் சிவத்தோடு பயணிப்பதும் சிவத்தோடு யாரெல்லாம் பயணிக்க அழைக்கிறார்களோ அங்கெல்லாம் மறுப்பு தெரியாமல் ஓடி வந்து அந்த சிவப்பணியை செய்வதும் மிக அற்புதமான அந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்னோடு இனி பயணித்து வந்தது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். சிவகணங்கள் மதுரையில இருந்து வந்து இன்று முழுக்க காலையிலிருந்து மண்டல மாணிக்கத்தில் நாங்கள் உள்ளே போகும்போது சிவகணங்கள் வாத்தியங்களாக வாசித்து உள்ளே சென்று முழுமையாக அங்கே இறைவனை எழுப்பி ஆராதனை செய்து முழுமையாக அங்கே வந்த பின் இங்கேயும் வந்து இங்கே அம்மாவை எழுப்பி அந்த கருணையும் அருளையும் பெற்று தந்த அற்புதமான மதுரையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மகேஸ்வரி அம்மாவினுடைய உடன் பிறந்த அந்த சிவகணங்களுக்கெல்லாம் போற்றி செய்கிறேன். இந்த விழாவை இங்கே ஏற்பாடு செய்து அங்க மண்டல மாணிக்கத்துக்கு போனதோடு மட்டுமில்லாமல் உங்கள் பேச்சை கேட்க நான் வருவேன் என்று அங்கேயே மணிவாசக பெருமான் இட்ட உத்தரவாய் ஏற்றுக்கொண்டு அதை சொன்னபடியே இன்று அந்த மண்டல மாணிக்கத்திலிருந்து வந்த அந்த சிவானந்த ஐயாவையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுடைய அத்தனை திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்கிறேன். வரும்பொழுது முதலிலே சக்தி தேவி தான் என்னுடைய கண்ணிலே பட்டார்கள். சற்று நேரத்தில் பார்த்தால் சக்தி எங்க இருக்கிறார்? ஐயோ சிவனை காணுமே இவர் தேட, ஐயோ சிவன் சக்தியை காணுமே என்று தேட, சற்று நேரத்தில் சிவனும் சக்தியுமா சேர்த்து காட்சி கொடுத்து மிக அற்புதமாக அவர்களுடைய பணியை செய்து அந்த சிவசக்தி உருவாகவே வந்திருக்கிறார்கள். சிவபெருமான் சக்தி தேவியும் அருள் பாவித்து இருக்கக்கூடியது கைலாயத்திலே. ஆனால் மண்ணுலகத்துக்கு வரும்போது அவர்கள் அடியார் உருவிலே தான் வருவார்கள், மனித உருவிலே தான் வருவார்கள். இவர்கள் எல்லாம் மனித உருவில் வந்து கைலாயத்திற்கு சிவசக்தியாய் நமக்கு காட்சி தருகிறார்கள். அற்புதமான அந்த காட்சியை நாம் பார்த்து ரசித்து கண்டு ஆத்ம இன்பத்தை அடைந்தோம். இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்று மூன்றாவது முறையாக இங்கே பேச என்னை அழைத்து இறைவனுடைய பிச்சையாகவே அடியேன் கருதுகிறேன். திருவாசகம் மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்டு மூன்றாம் நூற்றாண்டிலே தில்லையிலே அருளப்பட்ட இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தை இறைவன் தில்லையிலே அமர்ந்து எழுதினான்.
விண்ணுலகத்தை விட்டு அந்த சராசரங்களையும் ஆட்டி படைத்த அந்த சிவபெருமான் தில்லையிலே வந்து அமர்ந்து எழுதக்கூடிய நிலையை மணிவாசகரால் சிவபெருமானுக்கு கிடைத்தது. தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திலே வந்து அமர்ந்து எழுத தொடங்கினான் இந்த திருவாசகத்தை. இந்த திருவாசகத்தை எழுத தொடங்கும் பொழுது ஐம்பத்தி ஓரு பதிகங்கள், அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள், ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு வரிகள், பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு வார்த்தைகளை கொண்ட இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தை எழுதுவதற்காக சிவபெருமான் வந்தான். எப்படி வந்தான்? அந்தணர் உருவிலே வந்தான். அந்தணர் உருவிலே வந்தவன் மணிவாசகரை குருவாக ஏற்றுக்கொண்டான். தான் சீடராக மாறினான். எவ்வளவு அற்புதம் பாருங்க. மணிவாசகரை குருவாக ஏற்றுக்கொண்டு தான் சீடராக அமர்ந்து எங்கெங்கே கொஞ்சம் கத்தினாயே அதையெல்லாம் மொத்தமாக பாடு, அடியேன் எழுதுகிறேன் என்று சொன்னான். மணிவாசகர் சொல்ல ஆரம்பிக்கிறார், நமச்சிவாய வாழ்க. இவர் சொல்லி முடிக்கும் முன்னே நாதந்தால் வாழ்க என்று சிவபெருமான் எழுதுகிறார். என்ன இது? வார்த்தையை நான் முடிக்கும் முன்னே எழுத்துக்களாக அவன் எழுதுகிறானே, அடுத்த வார்த்தை சொல்வதற்கு முன்னே அடுத்த வரியை அவன் எழுதுகிறானே. மணிவாசகருக்கு எந்த சிந்தையும் இல்லை. தன்னுள் சிவமே வந்து புகுந்தது, சிவமே வெளிப்படுத்தியது. அந்த வெளிப்படுத்த சிவ அனுபவத்தை, இறை அனுபவத்தை சிவமே வந்து எழுதியது. அப்ப இங்க ஒரு அற்புதமான காட்சி தில்லையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் இனி வரும் காலங்களிலெல்லாம் யாரெல்லாம் அந்த திருவாசகத்தை தொட்டு தன் நாவிலே உச்சரிக்கக்கூடிய நிலையை பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் மணிவாசக பெருமானுடைய குடியில் பிறந்தவர்கள் என்று மணிவாசக பெருமான் அப்பொழுதே முடிவு செய்கிறான். இதற்கு பின்னாடி எத்தனை யுகத்திலே எத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட திருவாசகத்தை ஒருவனுடைய திருக்கரங்களில் கிடைக்க பெற்று விட்டால் சிவமே அவனிடம் வந்து தஞ்சம் அடைந்ததற்கு மறைபொருள். சிவமே அவனிடம் வந்து தஞ்சம் அடைந்த பின் திருவாசகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீ உன் நாவிலே சொல்ல ஆரம்பித்து விட்டால் அந்த மணிவாசக பெருமான் குடியிலே நீயும் பிறந்து விற்கிறாய் என்பதை உணர்வு உனக்கு கிடைக்கும். அந்த உணர்வை, இறை அனுபவத்தை, அந்த சிவ அனுபவத்தை சாரம் குறையாமல் வரும் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தான். அதனால தான் சிவபெருமானே ஓடி வந்து எழுதினான். இது மனிதன் சொல்ல இறைவன் எழுதியது அல்ல திருவாசகம்.
சிவமே சொல்லி சிவமே எழுதியது திருவாசகமே தவிர மனிதன் சொல்ல இறைவன் எழுதியது அல்ல திருவாசகம். இந்த திருவாசகம் ஏன் நமக்கெல்லாம் படிக்கும்போது உணர்வு வரமாட்டேனுது? ஏன் நமக்கு கண்ணீர் வரமாட்டேனுது? நாம் எல்லாம் பாடல்களாய் மட்டுமே நாவிலே சொல்லி உச்சரித்து திருவாசகம் முற்றோதல் என்று நடத்தி ஐம்பத்தி ஓரு பதிகங்களையும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் நாம் நாவிலால் மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருக்கிறோமே. ஒரு கணப்பொழுது கூட இந்த உணர்வுகள் நமக்கு கிடைக்காமல் கண்ணீர் மல்காமல் திருவாசகத்தை படிக்கக்கூடிய சாதாரண மானிட பிறவையாய் நாம் பிறந்திருக்கிறோம். திருவாசகம் எப்பொழுது உன் திருக்கரங்களிலே கிடைக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன தவம் செய்தாயோ திருவாசகம் உன் திருக்கரங்களிலே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சிவம் வந்து எழுதினார், மணிவாசகர் சொன்னார். அந்த உணர்வு நமக்கு வரும் பொழுது, இந்த திருவாசகத்தை தொடும் பொழுதெல்லாம் கண்ணீர் வந்து கண்ணீர் மல்கி, இறைவனே எனக்கா நீ இப்படிப்பட்ட அருளை வாரி வழங்கியிருக்கிறாய், மானிட பிறவி எடுத்த எனக்கா இந்நாவிலே திருவாசகத்தை கொடுத்திருக்கிறாய். ஒவ்வொரு வார்த்தையும் உச்சரிக்கும் பொழுதெல்லாம் உள்ளே மனம் கலங்கி ஆத்மா உருகி எலும்புகளெல்லாம் நொறுங்கி நம்மளுடைய தேகமாகப்பட்டது கண்ணீர் மல்க வேண்டாமா? இறைவனே எனக்கு இப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாயே, நீ எழுதிய எழுத்துக்கெல்லாம் என் நாவில் சொல்லப்படுவதற்கு அவ்வளவு உயர்ந்தவதாய் இந்த தேகம் எடுத்திருக்கிறேன். இந்நாவிலே நீ எழுதிய எழுத்துக்கள் ஒலிக்குமாறு செய்திருக்கிறாயே, என்னப்பா உன்னுடைய கருணை, என்ன உன்னுடைய அருள், எப்படிப்பட்ட கருணையை அடியேன் பெற்றிருக்கிறேன். இந்த நாவிலே உச்சரிக்கப்பட்ட எழுத்துக்கள் எல்லாம் உம்மால் எழுதப்பட்டது என்று சொன்னால் அதையும் கேட்டு உருகாமல் இந்த ஜடம் மரம் போல் அல்லவா நிற்கிறது. செவி வழியாக கேட்கும் பொழுதாவது கண்ணீர் வர வேண்டாமா? ஆன்மா உருக வேண்டாமா? மனம் கலங்க வேண்டாமா? ஏன் கலங்கவில்லை? ஏன் உணர்வு நமக்கு கிடைப்பதில்லை? நாம் பாடல்களாக மட்டும் ஏன் நம்ம பார்த்திருக்கிறோம்? இங்க இருக்கக்கூடிய அடியார்களே, உங்கள் அத்தனை அடியார் திருவடியில் ஒரு விண்ணப்பமாக அடியேன் வைக்கின்றேன். தில்லையிலே வந்து அமர்ந்து தன் வேலைகளெல்லாம் விட்டுவிட்டா சிவபெருமான் இங்கே வந்து அமர்ந்து எழுதினான். ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால், அடியார் பெருமக்களே, ஏதோ ஒரு மிஷின் அது பிரிண்ட் செய்து அந்த புத்தகத்தை எடுத்து நீ திருவாசகத்தை படித்தால் எங்கே அப்பா உங்களுக்கு உணர்வு கிடைக்க போகிறது? அந்த சராசரங்களையும் வேலை விட்டு இங்கே வந்து அமர்ந்து சிவபெருமான் தன் கைப்பட ஒவ்வொரு எழுத்தையும் எழுதி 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 இறை அனுபவத்தையும் சிவ அனுபவத்தையும் கலந்து ஊட்டினானே.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது உன்னுடைய இல்லத்திலே அமர்ந்து நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க என்று உன்னுடைய கைப்பட நீ எழுத தொடங்கும் பொழுது அந்த திருவாசகத்தினுடைய இறை அனுபவத்தை முழுமையாக உன்னுடைய ஆத்மா பெறும். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க என்று எழுத ஆரம்பித்து நம்மையும் ஒரு பொருளாக்கி நாசிவிகை ஏற்றி வைத்து அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று நீ எழுதி முடித்து மணிவாசகர் சொல்ல சிவ திருச்சிற்றம்பலத்தான் எழுதியது என்று கையொப்பமிட்டான் அந்த சிவபெருமான் மூன்றாம் நூற்றாண்டிலே தில்லையிலே. நீ முழுவதும் அமர்ந்து இந்த திருவாசகத்தை எழுதி முடித்த பின் மணிவாசகர் சொல்ல இந்த சிவானந்தம் எழுதியது என்று கையொப்பமிட்டு உன்னுடைய இல்லத்திலே இந்த திருவாசகத்தை வைத்து பார். உன் இல்லமாகப்பட்டது வரும் குடிய உன்னுடைய வாழையடி வாழையாக வந்து உன் குடியிலே பிறந்தவர்களுக்கு எத்தனை எத்தனை சிவா அனுபவம் கிடைக்கும். எத்தனை பேர் அதை சிவா அனுபவத்தை தேடக்கூடிய குடியில் பிறந்தவர்களாக அதை உணர்வார்கள். ஒரு முறை ஒரு முறை உன்னுடைய இல்லத்திலே அமர்ந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் உன் கைப்பட எழுதி அதை எழுதி உன்னுடைய ரகசிய அறையில் வைத்துவிட்டு ஒரு உயில் எழுதி வை. என் மகனே, உனக்கு எப்பொழுது கஷ்டம் வரும்போது இந்த ரகசிய அறையை திறந்து பார், அங்கே பொக்கிஷம் இருக்கிறது, அதை எடுத்து பார், உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்புக்குரியதாக இருக்கும். நீ சேர்த்து வச்ச சொத்தோ காசோ பணமோ பாத பதவியோ பத்திரமோ அவையெல்லாம் நீ பேங்க்ல ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் செய்தால் கூட ஒரு கணப்பொழுதில் அந்த பணம் எல்லாம் அழிந்து விடும். நீ எழுதி கையொப்பமிட்ட இந்த திருவாசகத்தை உன் இல்லத்திலே வைத்து விட்டால் உன் குடியில் பிறந்தவர்களுக்கு அந்த இறை அனுபவம் சாரம் குறையாமல் வாழையடி வாழையாக அனுபவித்து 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 அவர்கள் எல்லாம் கைலாய நீ எழுதி மணிவாசகர் சொல்ல சிவானந்தம் எழுதியது என்று அவர் திருப்பெயரை ஒவ்வொரு உங்கள் திருப்பெயரை எழுதி கையொப்பமிட்டு வைத்து விட்டால் அக்கணமே நீ எழுதி கையொப்பமிட்ட அக்கணமே நீ கைலாயத்தில் ஒரு மனை வாங்குவதற்கு சமம். கைலாயத்தில் சிவபெருமானோடு நீ ஒப்பந்தம் செய்வதற்கு சமம். சிவபெருமானும் நீயும் ஒப்பந்தம் செய்து கைலாயத்தில் உனக்கு ஒரு மனையை கொடுத்து விடுவான். அந்த மனையில் உன் உன் குடியில் பிறந்தவர்களெல்லாம் அங்கு வீடு கட்டி அழைத்து செல்லுங்கள். அப்படிப்பட்ட இந்த திருவாசகத்தை நாவிலே அமர செய்து செவி வழியாக கேட்க செய்த அந்த ஐம்பத்தி ஓரு பதிகங்களை அச்சப்பத்து, அச்சோப்பதிகம், அண்டை பகுதி, அடைக்கலை பத்து, அதிசய பத்து, அம்மானை, அருள் பத்து, அற்புத பத்து, அன்னை பத்து, ஆசை பத்து, ஆனந்த மாலை, உந்தியார், உயிரின பத்து, எண்ண பதிகம், எம்பாவாய், ஏசறவு, கண்டப்பத்து, கழுகுன்ற பதிகம், கீர்த்தி திருவகள், குயிர்பத்து, குலாப்பத்து, குழைத்தப்பத்து, கோத்தும்பி, கோயில் திருப்பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம், சதகம், சாழல், சிவபுராணம், செத்திலா பத்து, சென்னிப்பத்து, தசாங்கம், தெல்லோணம், தோணக்கம், நீத்தல் விண்ணப்பம், படையாச்சி, படையெழுச்சி, பண்டாய நான்மறை, பள்ளி எழுச்சி, பாண்டி பதிகம், பிடித்த பத்து, பிரார்த்தனை பத்து, புணர்ச்சி பத்து, புலம்பல், பூவிரொலி, பொசுன்னம், பொன்னுஞ்சல், போட்டி திருவகள், யாத்திரை பத்து, வார்த்தை வாழா பத்து, திருவெண்பா என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் திருவாசகத்திலே. இந்த ஐம்பத்தி ஓரு பதிகங்களையும் நீங்கள் மனம் மனம் மொழி மெய்களால் உருகி உருகி அந்த திருவாசக வார்த்தைகளை ஒன்று உன் நாவிலே உச்சரிக்க கத்துக்கொள், இல்லை என்று சொன்னால் உன் செவிகளிலே உருகுமாறு கேட்குமாறு பயணித்துக்கொள். ஒரு நாள் ஒரு தடவையாவது ஒரு அடியாரோடு தொடர்பு ஏற்படுத்திக்கொள், அது உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு அடியாரோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள், அது உன் வாழ்க்கையை திருப்பி முனையாக்கி திருப்பி போடும். நாம நினைப்பது போல காசு பணம் செல்வாக்கு நமக்கு நிலைப்பது இல்லை.
போட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெக்கார்டிங்
இந்த இறை உணர்வை பெற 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 உன் இறை வாழ்க்கை உயர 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 உன்னை சார்ந்தவர்கள் எல்லாம் உன்னை போற்றும்படியாக இறைவன் உயர்த்துவான்.
ஒரு சின்ன கேப் விட்டு ரெக்கார்டிங் போட்டு விட்டு ரெக்கார்டிங்
ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிவிட்டு போட்டு.
அப்படிப்பட்ட இந்த திருவாசகம் யாரால் யாருக்கு லாபம்?
போட்டு அப்படியே ரெக்கார்ட்.
மணிவாசகரால் சிவபெருமானுக்கு லாபமா? சிவபெருமானால் மணிவாசகருக்கு லாபமா?